சமீபத்தில் ஃபேஸ்புக்கில் ஒரு வாசகம் ஒன்று வாசித்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே சமயத்தில் உண்மையாகவும் இருந்துச்சு அப்படின்றதான் கொஞ்சம் வேதனைக்குரிய ஒரு காரியம். என்ன அப்படின்னா, ஊழியர்களை ஊழியர்கள் இணைஞ்சாங்கன்னா எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது அப்படின்ட்டு. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த வார்த்தை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நானும் ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த பாஸ்டர்ஸ் ஃபெலோஷிப்லாம் வரும்பொழுது எல்லாருமே சேர்ந்து இருப்பாங்க, ரொம்ப வல்லமையாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அதே சமயத்தில் இன்னொரு லைன் போட்டிருந்து, ஊழியர்களை இணைக்க எந்த கொம்பனாலும் முடியாது அப்படின்ட்டு. இது கொஞ்சம் வேதனைப்படுத்தக்கூடிய ஒரு காரியமாகவும் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, ரெண்டுமே முரண்பாடானது. ஒன்று, ஊழியர்கள் இணைஞ்சாக்கே உண்மையிலே வந்து அது நாட்டில் பெரிய ஒரு மாற்றத்தை நம்மளால ஏற்படுத்த முடியும். ஆனாலும் அது இணைய மாட்டேன்றோம் அப்படின்றது பெரிய ஒரு வருத்தமான ஒரு காரியம் தான். இந்த வருத்தத்தை வந்து ஒரு கிண்டலாக பதிவிட்டிருந்தாலும் அது அவருக்கும் ஒரு வருத்தமாக தான் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு ஏன் நம்ம இணைய மாட்டேங்கிறோம் அப்படின்றத நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். எந்த ஊழியமாக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாருமே ஒரே ரூல்ஸ் தான். ஓகே, எல்லாருக்கும் ஒரே ஒரு ரூல்ஸ் தானே. இந்த பைபிள் தான் எல்லாருக்குமே ரூல்ஸு. இந்த பைபிள் என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அதை தான் எல்லா ஊழியக்காரங்களுமே பின்பற்றிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்குள்ள ஏன் கருத்து வேறுபாடுகள் இருக்குது அப்படின்றது எனக்கு இன்னும் புரியாத ஒரு காரியமா இருக்குது. தயவு செஞ்சு ஊழியர்களே இணைந்து செயல்படுங்கள். நீங்க பாத்தீங்கன்னா மோசேக்கும் ஆரோனுக்கும் ஒரே மாதிரியான கான்செப்ட் கிடையாது. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே தாட்டு கிடையாது, ஒரே மாதிரியான ஹேண்ட்லிங் கிடையாது, தலைமைத்துவம் ஒரே மாதிரி இல்லை. இவர் ஒரு முப்பது நாற்பது நாள் தான் மலைக்கு போறாரு. இங்க கீழே இருக்கிறவங்க எல்லாம் வந்து போட்டு பாடா படுத்தி எங்களுக்கு ஒரு விக்கிரகத்தை செஞ்சு கொடுங்கன்னு சொல்றாங்க. யாரு? ஆரோன் கிட்ட சொல்றாங்க, மோசே இல்லாத போது. ஆனா மோசே கிட்ட யாருமே அதை சொல்லலையே, மோசே கிட்ட யாருமே அதை கேட்கல, எங்களுக்கு ஒரு விக்கிரகத்தை செஞ்சு கொடுங்க அப்படின்ட்டு. ஏன்னா மோசே வந்து பயங்கரமா இருந்தாரு, அவர் வந்து வேற விதமா பயன்படுத்தினாரு. அதே சமயத்துல ஆரோன் ஆண்டவர் வேற விதமா பயன்படுத்தினார். இந்த அளவுக்கு வல்லமை மோசே ஆரோன் கிட்ட இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் ரெண்டு பேரும் இணைஞ்சு செயல்பட்டாங்களே. இன்னைக்கு எத்தனை பேருக்கு முடியுது? ஒரு ஊழியக்காரர் பயங்கரமா ஊழியம் பண்றாரு, ஒருத்தர் கொஞ்சம் நார்மலா இருக்கிறாருன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து பயன்பட முடியல. இன்னொன்னு அவங்களே பயன்பட மாட்டாங்க. ஏ இவர் இவ்வளவுதானே, நம்ம எவ்வளவு பெரிய ஆளு, இவர் கூட எல்லாம் சேர்ந்துட்டு இருக்கணுமா அப்படின்ற மாதிரி கூட அவங்க ரெண்டு பேரையும் நினைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே சமயத்துல அவங்க இணையும் பொழுதும் அவங்களுக்கு பெரிய ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாம இருக்குது. இவங்க கிட்ட ஒரு குறை இருக்கும், இவங்க கிட்ட ஒரு குறை இருக்கும். இவங்க ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணுவாங்க, இவங்க ரெண்டு பேர் ரொம்ப நேரம் ஊழியம் பண்ணுவாங்க. இவங்களுக்கு ஜெபம் கம்மியா இருக்கும், அவங்க கிட்ட ஊழியம் கம்மியா இருக்கும். ஏதோ ஒண்ணு கூட குறை இருக்கதான் செய்யும். எல்லாருமே ஒரே மாதிரி இல்லையே. மோசேவும் ஆரோனும் ஒரே மாதிரி இல்லை. மோசே கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரி, ஆரோன் கொஞ்சம் கம்மி. ஆனாலும் ரெண்டு பேரும் இணைஞ்சு செயல்பட்டாங்களே. கடைசி வரைக்கும் ரெண்டு பேருமே அழகா ஜனங்களை போய் சந்திக்கிறாங்க, பேசுறாங்க, கூட்டிட்டு வராங்க, ரொம்ப அழகா போகுது. ரெண்டு பேருக்கும் பெரிய அளவுல முரண்பாடு எதுவுமே வந்ததே இல்லை. அப்படி இருக்கும்போது நமக்குள்ள ஏன் முரண்பாடுகள்? நமக்குள்ள முரண் அவங்களுக்குள்ள முரண்பாடு வந்துச்சு ஒரு தடவை. ஏன் மோசே மூலமா தான் நீங்க பேசுவீங்களோ அப்படின்லாம் கேட்டு மிரியாம் ஆரோன்லாம் போராடிட்டு வந்தாங்க. ஆனா கடைசி வரைக்கும் ஒற்றுமையா தான் ஊழியம் பண்ணாங்க. நடுவில் எங்கேயும் பிரிஞ்சு போயிடல, இவன் ஊழியம் வேண்டாம்ப்பா அப்படின்னு வேற யாரையுமே ஆண்டவர் கூப்பிடலையே. ஸோ இன்றைக்கும் கூட நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டிய இது ஊழியர்களுக்காக நான் ஸ்பெஷலா பேசுறேன். நானும் ஒரு ஊழியக்காரன் தான். நானும் வந்து வண்டலூர் ஒரு சபையை வச்சு நடத்திட்டு இருக்கிறேன்.
எங்க கூடயும் இணைஞ்சு ஒரு சில ஊழியங்கள் இணைஞ்சு செயல்பட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதே மாதிரி எல்லா ஊழியர்களும் இணைஞ்சு செயல்படணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா நான் தனியா ஒருத்தன் ஊழியம் பண்றதுக்கும் ஒரு டீமா ஒரு நாலஞ்சு ஊழியக்காரங்க சேர்ந்து ஊழியம் பண்றதுக்கும் பெரிய ஒரு வித்தியாசம் இருக்குதுங்க. ஸோ தயவு செஞ்சு நம்ம கடைசி நாட்கள்ல இருக்கிறோம். கடைசி காலத்துல இருக்கும் பொழுது நம்ம ஊழியர்கள் இணைந்து செயல்பட வேண்டியது அவசியம். சொல்லுவாங்கல்ல, முப்புரி நூல் சீக்கிரம் ஆறாது அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் நம்ம எல்லாம் முப்புரி நூலா இருந்தாக்கி எவ்வளோ வல்லமையா இருக்கும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஸோ தயவு செஞ்சு உங்களுக்குள்ள ஒரு கோட்டை போட்டுக்கிட்டு அதுக்குள்ளேயே இருந்துடாதீங்க, கொஞ்சம் வெளியே வாங்க. அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. மற்றவங்க ஏதாவது கருத்துக்கள் இருக்கும். சிலவங்க வந்து ஒயிட் ட்ரெஸ் தான் போடணும், சர்ச்சில் இருந்தாக்கி ஒயிட் ட்ரெஸ் தான் போடணும்னு சொல்லுவாங்க. போடுறவங்க போட்டு போட்டு பரவாயில்ல. அதுக்காக கலர் ட்ரெஸ் போடுறவங்கள நீங்கள் வந்து ஒரு குற்றவாளி மாதிரி பார்க்காதீங்க. நகை போடக்கூடாது அப்படின்னு சொல்றவங்க போடாமல் இருங்க, பரவாயில்ல. அதனால நகை போடுறவங்கள குற்றவாளி மாதிரி பார்க்காதீங்க. ஸோ இப்படி வந்து பல முரண்பாடுகள் இருக்குது. வேதத்திலே சொல்லப்படாத காரியங்கள் கூட ஒரு சிலதை நம்ம பின்பற்றிட்டு தான் இருக்கிறோம். பரவாயில்ல, ஏதோ கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கட்டும். ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிக்கும் போது, ஒரு நாலு பேர் சேர்ந்து பயணிக்கும் போது ஒருவேளை இவங்க வந்து சரியா நடப்பார்களானால் இவங்க அவங்கள மாற்ற முடியும். ஒருவேளை அவங்க சரியா நடப்பார்களானால் அவங்க இவங்களை மாற்ற முடியும். ஏதோ ஒன்று நடக்கும் இல்லையா? ஆண்டவருடைய இந்த வேதம் ஒண்ணுதான் அப்படிங்கும்பொழுது எல்லாரும் ஒன்னா வரணும், ஒன்னா நடக்கணும் அப்படின்றது தான் ஆண்டவருடைய விருப்பமும் கூட. ஸோ தயவு செஞ்சு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஊழியர்கள் யாரா இருந்தாலும் சரி, ஒருவேளை உங்களுக்கு எங்க கூட இணைஞ்சு செயல்படணும் அப்படின்னு இருக்குது, எங்களுக்கு எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது, நாங்க வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து நாங்க உங்க கூட இணக்கமா வரோம்னு சொன்னாக்கி நீங்க எங்க கூட கூட இணைஞ்சு செயல்படலாம். ஏன்னா எனக்கும் ஊழியர்களுடைய சப்போர்ட் நிறைய தேவை. இப்போ ஒரு ரெண்டு மூணு ஊழியர்கள் என் கூட இணைஞ்சு செயல்பட்டு இருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதே மாதிரி இன்னும் நிறைய ஊழியக்காரங்க தேவை. எல்லாருமே சேர்ந்து நம்ம ஜெபிக்கும் பொழுது, சேர்ந்து செயல்படும் பொழுது, சேர்ந்து வந்து நம்ம வந்து நிற்கும் பொழுது அது பெரிய ஒரு அபிஷேகமான ஒரு காரியமா இருக்கும், ரொம்ப வல்லமையா இருக்கும். அதே மாதிரி நாங்கள் வந்து மாசம் மாசம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ப்ரேயர் நடத்திட்டு இருக்கிறோம். எனக்கு நிறைய ஊழியக்காரங்களை எடுத்து பயன்படுத்தணும்னு ஆசையா இருக்குது. ஆனால் இருபத்தி நான்கு மணி நேரம் அப்படிங்கும்பொழுது ஒரு இருபது ஊழியக்காரங்களையாவது பயன்படுத்துற மாதிரி இருக்கும். இருபது மணி நேரத்தையாவது நம்ம கவர் பண்ண, ஒரு நாலு மணி நேரம் நான் எடுத்துட்டா கூட இருபது மணி நேரம் இருபது ஊழியர்களை நான் கூப்பிடணும். இருபது ஊழியர்களை கூப்பிடும்போது இருபது பேருக்கும் எப்படி நம்ம ஆஃபரிங் கொடுக்கறது அப்படின்றத இன்னைக்கு பெரிய ஒரு சேலஞ்சிங்காக இருக்குது. ஸோ நம்ம எல்லாரும் சேர்ந்து செயல்படும் பொழுது அது பெரிய விஷயமா நம்மளுக்கு தெரியாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஊழியர்கள் இணைந்து செயல்படுவோம். சேர்ந்து ஊழியம் பண்ணும்பொழுது அது வந்து தேசத்தையும் அசைக்கும். ஒரு ஆஃபரிங் எதிர்பார்த்து எனக்கு மைக்கு கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்றத மைக் எதிர்பார்த்து, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எதிர்பார்த்து, வாய்ப்புகளை எதிர்பார்த்து நம்ம இணையாம நம்ம வந்து ஆண்டவருக்காக விட்டு கொடுத்து தாழ்மைப்படுத்தி எவ்வளோத்துக்கு என்ன அடிமட்டத்துக்கு போக முடியுமோ, எவ்வளோத்துக்கு என்ன தாழ்மைப்படுத்த முடியுமோ அவ்வளோ தாழ்மைப்படுத்தி ஆண்டவருக்கு முன்பாக நம்ம சேருவோம். கண்டிப்பாக ஆண்டவர் வல்லமையான காரியங்களை செய்வார். இந்த கடைசி நாட்களில் பாலியல் வன்கொடுமைகள் தேசத்தில் அதிகமாகிட்டு இருக்குது. இன்னைக்கு வந்து கொலைகள் கொள்ளைகள் அதிகமாகிட்டு இருக்குது. நிறைய விஷயங்கள் பயங்கரமா போயிட்டு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மையும் தேடுறாரு. நம்மளுடைய ஹெல்ப் ஆண்டவருக்கு தேவை, நம்மளுடைய ஊழியங்கள் ஆண்டவருக்கு தேவை. அப்படி இருக்கும்போது நம்ம எல்லாரும் பிரிஞ்சு வேற வேற கண்டத்துல இருக்கிற மாதிரி நம்ம செயல்படாமல் எல்லாரும் சேர்ந்து செயல்படுவோம். கண்டிப்பா கர்த்தர் பெரிய காரியங்கள் நம்மளுடைய வாழ்க்கையிலும் செய்வார். ஸோ நீங்களும் சேர்ந்து செயல்படுவீங்க அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன். உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஊழியக்காரங்களை சேர்ந்து பக்கத்து பக்கத்துல இருக்கிறீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து ஒரே ஊழியமா நீங்க செய்யுங்க. பேர் மாத்தணும்னு சொல்ல, உங்க ஊழியத்தோட பேரை வச்சே நீங்க பண்ணுங்க, சேர்ந்து செயல்படுங்க. தனித்தனியா விட்டுறாம எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையா இருங்க. கண்டிப்பா கர்த்தர் பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலும் செய்வார்.
கிறிஸ்தவரே நாம் ஒன்றுபட்டால் வாழ்வும் செழிப்பும் நமக்கு உண்டு.
ஒரு மனமாய் நாம் உழைக்கும் போது நம் பேச்சுக்கு மதிப்பு தானாய் வரும்.